வணக்கம். இந்த கிளாஸும் 12th ஸ்டாண்டர்டுக்கான ஒரு கிளாஸு. ஒரு முக்கியமான ஒரு 5 மார்க் தான் பார்க்க போகிறோம். Very very important 5 mark. 9th லெசனில், அதாவது அணு மற்றும் அணுக்கரு இயற்பியல் 9th லெசனில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான 5 மார்க்கு, அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு 5 மார்க் கொஸ்டின், அதை தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, கதிரியக்க சிதைவு விதியை தருவி அல்லது வருவி அப்படின்னு கேட்பாங்க. கதிரியக்க சிதைவு விதி, அதை வந்து நம்ம இப்போ டெரைவ் பண்ண போகிறோம். ஓகே, ரொம்ப முக்கியமான ஒரு 5 மார்க். இப்போ கதிரியக்க சிதைவு விதி அது போகிறதுக்கு முன்னாடி நம்ம கதிரியக்கம்னா என்ன அப்படிங்கிறது முதல்ல தெரியணும். கதிரியக்கம்னா என்ன அப்படின்னா, கதிரியக்கம் அப்படிங்கிறது என்னென்னா, யுரேனியம், ரேடியம், தோரியம் இது மாதிரி தனிமங்கள், இதெல்லாமே நம்ம வந்து கதிர்வீச்சு தனிமங்கள் அப்படின்னு சொல்லுவோம், கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். இப்போ இந்த மாதிரி தனிமங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கனமான தனிமங்கள்னு சொல்லுவோம். அதாவது அதனுடைய அணு எண் வந்து 82 விட அதிகமாக இருக்கும். அது மாதிரி கனமான தனிமங்கள் என்ன பண்ணும்னா, கண்ணுக்கு தெரியாத கதிர்வீச்சை எப்போதுமே உமிழ்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து நிறுத்தவே நிறுத்தாது. புறச்சூழ்நிலைகளை பொறுத்து அந்த கதிர்வீச்சில் ஏற்படக்கூடிய கதிர்வீச்சில் எந்த மாற்றமும் இருக்காது. தானே தன்னிச்சையாக அது பாட்டு உமிழ்ந்துக்கிட்டே இருக்கும், கதிர்வீச்சை உமிழ்ந்துக்கிட்டே இருக்கும், கண்ணுக்கு தெரியாது. அந்த கதிர்கள் வந்து 3 வகைகள் சொல்லுவாங்க. ஒன்று வந்து ஆல்ஃபா கதிர், பீட்டா கதிர், காமா கதிர்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், கதிரியக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த தனிமங்களை தான் நம்ம கதிரியக்க தனிமங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கதிரியக்கத்தை முத முதல்ல கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா, ஹென்றி பெக்கரல் அப்படிங்கிற ஒரு மாபெரும் விஞ்ஞானி. ஹென்றி பெக்கரல் அப்படிங்கிற சயின்டிஸ்ட், அவர் தான் முதல்ல கதிரியக்கத்தை கண்டுபிடிச்சார். அவர் கண்டுபிடிச்சது எதில் அப்படின்னா, யுரேனியத்தில் கண்டுபிடிச்சார். யுரேனியம் சால்ட்டில் அவர் முத முதலாக கதிரியக்கத்தை கண்டுபிடிச்சார். அவர் கண்டுபிடிச்ச விஷயம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லுவாங்க. அதாவது அந்த யுரேனியம் சால்ட்டை வந்து ஒரு பேப்பரில் சுற்றி ஒரு கபோர்டுக்குள்ளே வச்சிட்டாரு. கூடவே வந்து ஒரு எக்ஸ்ரே சீட்டையும் வச்சிட்டார். ஏன்னா அவர் சயின்டிஸ்ட்டுங்கிறனால கதிரியக்கத்தை பற்றி, கதிர்வீச்சுகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்ததுனால கூடவே வந்து அந்த யுரேனியம் சால்ட்டோட எக்ஸ்ரே சீட்டும் வச்சுட்டு மொதல் நாள் வச்சுட்டு போயிட்டார். கபோர்டுக்குள்ளே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போயிட்டார். மறுநாள் வந்து ஆராய்ச்சிக்காக அந்த சால்ட்டையும் எக்ஸ்ரே சீட்டையும் எடுத்து பார்க்குறப்ப எக்ஸ்ரே சீட்ஸில் வந்து நிறைய கோடுகள் இருக்கிறத அவர் கவனிச்சிருக்கார். எக்ஸ்ரே சீட்ஸ் வந்து எதனால் பாதிக்கப்படும் அப்படின்னா, ஒன்று ஒளியினால் பாதிக்கப்படும். ஒளிப்பட்டால் அதில் வந்து கோடுகள் உருவாகும்.
இல்லைனா வேறு ஏதாவது கதிர்வீச்சு பட்டால் மட்டும்தான் அதில் வந்து பாதிப்புகள் கோடுகள் உருவாகும். அப்படி இருக்கிறப்ப கபோர்டுக்குள்ளே வச்சுருக்கிறதுல உள்ள வந்து டார்க்காக தான் இருக்கும், ஒளி படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ வேறு எந்த கதிர்வீச்சும் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ எதனால் இந்த கோடுகள் வந்து உருவாயிருக்கும் அப்படின்னு அவர் ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறப்ப அவருக்கு தெரிஞ்சிருக்குது, அந்த யுரேனியம் சால்ட் அதுதான் வந்து கண்ணுக்கு தெரியாத கதிர்வீச்சை உமிழ்ந்திருக்குது, அந்த கதிர்வீச்சுனால தான் அந்த எக்ஸ்ரே ஃபில்மில் கோடுகள் உருவாயிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சார். அதன் மூலியமாக தான் அந்த யுரேனியம் அப்படிங்கிறது கதிரியக்க தனிமம் அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சார். அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிக்கப்பட்ட தனிமங்கள்னு பார்த்தீங்கன்னா ரேடியம், பொலோனியம் இதெல்லாம் மேடம் கியூரி அவர்கள் கண்டுபிடிச்ச தனிமம்னு சொல்லுவோம். அதில் பொலோனியம் அப்படிங்கிறது வந்து அவர் கண்டுபிடிச்சது தான். அது பொலோனியம் ஏன் பேர் வச்சாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசன் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, அவங்களுடைய தாய்நாடு வந்து போலந்து அப்படிங்கிறதுனால அவங்க அந்த தாய்நாட்டினுடைய நினைவாக வந்து அவங்க கண்டுபிடிச்ச அந்த எலமெண்ட், அந்த தனிமத்துக்கு பேர், கதிரியக்க தனிமத்துக்கு பேர் வந்து பொலோனியம் அப்படின்னு பேர் வச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இதில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்கள். ரைட், இப்போ நம்ம இந்த பின்னணியோட இந்த கதிரியக்க சிதைவு விதிக்கு நம்ம போகலாம். இப்போ கதிரியக்க சிதைவு அப்படின்னா என்ன? கதிரியக்கம்னா நம்மளுக்கு தெரியுது இல்லையா, கண்ணுக்கு தெரியாத கதிர்வீச்சு, ஆல்ஃபா பீட்டா காமா கதிர்வீச்சு இருக்கு இல்லையா, அதுதான் கதிரியக்கம்னு சொல்கிறோம். இப்போ கதிரியக்க சிதைவு அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரியணும் நம்ம. கதிரியக்க சிதைவுங்கிறது எங்கே வருது அப்படின்னா, இப்போ கதிரியக்கம் எப்படி உருவாகுது அப்படின்னா, இப்போ நம்ம சொன்னோம்ல ஆல்ஃபா கதிரோ பீட்டா கதிரோ காமா கதிரோ எங்கேருந்து உருவாகுது அப்படின்னா, இப்போ உதாரணமாக யுரேனியம் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா, ஒரு யுரேனியம் அணுக்கரு, அந்த யுரேனியத்தில் யுரேனியம் அணு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம என்ன பார்த்தோம், அணுக்கரு இருக்கும், மையத்தில் அணுக்கரு இருக்கும், அதை சுற்றி எலக்ட்ரான்கள் சுற்றி வந்துட்டு இருக்கும். அந்த அணுக்கருக்குள்ளே இருக்கக்கூடிய புரோட்டான் நியூட்ரான் தான் இருக்கும் அணுக்கருக்குள்ளே. ஓகே, அந்த அணுக்கரு வந்து உடஞ்சி செதஞ்சி அதில் இருந்தால் நமக்கு வந்து என்ன வருது அப்படின்னா கதிர்வீச்சு வந்து வருது. அப்போ அணுக்கரு வந்து சிதைவடையுது, அது சிதைவடைகிறதுனால தான் நம்மளுக்கு கதிர்வீச்சு வெளில வருது. இதனால் இதுக்கு பேர் தான் கதிரியக்க சிதைவு. இப்போ இந்த அணுக்கரு சிதைவடைகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, உள்ளே இருக்கக்கூடிய புரோட்டான் நியூட்ரான் இருக்கு இல்லையா, அதனுடைய எண்ணிக்கையில் மாற்றம் ஏற்படும். அதனுடைய எண்ணிக்கையில் மாற்றம் ஏற்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக அந்த தனிமம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த தனிமமாக இருக்காது. ஒரு தனிமம் இது யுரேனியம் அப்படிங்கிற எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, யுரேனியத்தினுடைய உட்கருன்னு எதை வச்சு சொல்கிறோம்னா, யுரேனியத்தினுடைய உட்கருவில் எத்தனை புரோட்டான் இருக்கணும், எத்தனை நியூட்ரான் இருக்கணும், அது இருந்தால் தான் அது யுரேனியம். அந்த எண்ணிக்கையில் மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது யுரேனியம் கிடையாது, அது வந்து வேறு தனிமமாக மாறிடும் இல்லையா. அப்போ இது சிதைவடையுது, உள்ளே இருக்கக்கூடிய கதிர்வீச்சு வெளில வர்றதுக்கு காரணமே வந்து உள்ளே இருக்கக்கூடிய புரோட்டான் நியூட்ரான் சிதைவடைகிறதுனால தான் சொல்கிறோம். அப்போ அது சிதைவடைஞ்சதுன்னா அது என்ன ஆகும், அதில் உள்ளே இருக்கக்கூடிய புரோட்டான் நியூட்ரானோட எண்ணிக்கை மாற்றம் ஏற்படும். மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த தனிமம் வந்து என்ன ஆகும், அந்த அணு வந்து வேற ஒரு அணுவாக மாறிடும். ஓகே, அப்போ கதிரியக்க சிதைவுல ஒரு தனிமம் சிதைவடைஞ்சு வேற ஒரு தனிமமாக மாறுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த கதிரியக்க சிதைவு விதி எதை பற்றி சொல்லுது அப்படின்னா, ஒரு வினாடிக்கு ஓரலகு நேரத்தில் எத்தனை அணுக்கள் அல்லது எத்தனை அணுக்கருக்கள் வந்து சிதைவடையும் அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ இன்டெரக்டாக என்ன தெரியுது நமக்கு அப்படின்னா, ஒரு வினாடியில் 100 அணுக்கருக்கள் சிதைவடையுதா, இல்லை ஒரு வினாடியில் 1000 அணுக்கருக்கள் சிதைவடையுதா, இப்படி நம்ம பார்க்க முடியும். அப்போ ஒரு வினாடிக்கு 100 அணுக்கருக்கள், ஒரு செகண்டுக்கு 100 அணுக்கருக்கள் தான் சிதைவடையுது. இன்னொரு இடத்துல வந்து ஒரு செகண்டுக்கு 1000 அணுக்கருக்கள் சிதைவடையுது அப்படின்னா இங்கே சிதைவடையக்கூடிய வேகத்தை விட இங்கே சிதைவடையக்கூடிய வேகம் வந்து அதிகம் அப்படின்னு தெரியுது இல்லையா? அப்போ அந்த சிதைவடையக்கூடிய வேகம், அணுக்கருக்கள் சிதைவுறும் வேகம் இருக்குல்ல, அல்லது சிதைவுறும் வீதம், அதை பற்றி சொல்கிறது தான் இந்த கதிரியக்க சிதைவு விதி. ஓகே, கதிரியக்க சிதைவு விதி எதை சொல்லுது அப்படின்னா, ஒரு கதிரியக்க தனிமம் எவ்வளோ வேகமாக சிதைவடையுது அப்படிங்கிறத சொல்கிறது தான் கதிரியக்க சிதைவு விதி. இப்போ அது எவ்வளோ வேகமாக சிதைவடையும், அது எதை சார்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறது தான் கதிரியக்க சிதைவு விதி. அதை எதை சார்ந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அதிலிருந்து அந்த கதிரியக்க சிதைவுக்கான ஈக்குவேஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம டெரைவ் பண்ண போகிறோம். இதுதான் அந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், இந்த கதிரியக்க சிதைவு விதி என்ன சொல்லுது அப்படின்னா, dN by dt proportional to என்னன்னு சொல்லுது. இதுதான் கதிரியக்க சிதைவு விதி. dN by dt proportional to n அப்படின்னா என்னென்னா, டிடினா என்னென்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி உள்ள உதாரணமாக ஒரு கதிரியக்க தனிமத்தை நம்ம பார்க்குறோம். அதில் எவ்வளோ வேகமாக சிதைவடையுது, எத்தனை அணுக்கருக்கள் சிதைவடையுதுங்கிறத நம்ம கவுண்ட் பண்ணுறதா வச்சுக்கோமே. நம்ம டைம் ஸ்டார்ட் பண்ணுறப்ப 0. ஓகே, எவ்வளோ நேரத்தில் அப்படின்னா ஒரு 10 செகண்ட் எடுத்துக்கோமே. 10வது செகண்ட் முடிகிறப்ப ஆஃப் பண்ணிடுறோம் கிளாக். இப்போ இதுக்குள்ளே எத்தனை அணுக்கள் சிதைவடைஞ்சிருக்கு, இப்போ இந்த கால இடைவெளி இருக்குல்ல 0 to 10 second, எவ்வளவு? 10 செகண்ட் தான். இந்த கால இடைவெளிங்கிறது தான் டிடி. இந்த டிஎன்னா என்ன அப்படின்னா, இந்த கால இடைவெளியில் எவ்வளோ அணுக்கருக்கள் சிதைவடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது. ஓகே, அப்போ எவ்வளோ அணுக்கருக்கள் சிதைவடைஞ்சிருக்குங்கிறது எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா, இப்போ 0 செகண்ட் நம்ம பார்க்குறப்ப அந்த தனிமத்தில் எத்தனை அணுக்கருக்கள் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 1000 அணுக்கருக்கள் இருந்திருக்குது. 10வது செகண்ட் நம்ம முடிக்கிறப்ப எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஒரு 900 அணுக்கருக்கள் தான் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோமே. அப்போ ஆரம்பத்தில் 1000 அணுக்கருக்கள் இருக்குது, முடிகிறப்ப 900, முடிகிறப்பனா அந்த 10 செகண்ட் முடிகிறப்ப 900 அணுக்கருக்கள் தான் இருக்குன்னா, அப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு? 100 அணுக்கருக்கள் குறைஞ்சிருக்கு. அப்போ 100 அணுக்கருக்கள் சிதைவடைஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ டிஎன்கிறது இங்கே என்ன அப்படின்னா இந்த 100, இந்த டிஃப்ரென்ஸ். டிடிங்கிறது என்னென்னா அந்த 10 செகண்ட் இல்லையா? இப்போ சிதைவடைஞ்ச அணுக்கருக்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா 100. 100 அணுக்கருக்கள் எவ்வளோ நேரத்தில் சிதைவடைஞ்சிருக்கு? 10 செகண்டில் சிதைவடைஞ்சிருக்கு இல்லையா? 100 அணுக்கருக்கள் 10 செகண்டில் சிதைவடைஞ்சிருக்குன்னா ஒரு செகண்டில் எவ்வளோ அணுக்கருக்கள் சிதைவடைஞ்சது அப்படின்னு தெரியும்ல. இந்த 0 0 கேன்சல் ஆயிடுச்சுன்னா எவ்வளோ தெரியுது? 10 அணுக்கருக்கள். அப்போ ஒரு செகண்டுக்கு 10 அணுக்கருக்கள் சிதைவடைஞ்சிருக்கு. இதுக்கு பேர் தான் சிதைவு வீதம்னு சொல்கிறது. கதிரியக்க சிதைவு வீதம், எவ்வளோ வேகமாக கதிரியக்கம் சிதைவடையுது அப்படிங்கிறத குறிக்கிறது. இதுக்கு பேர் கதிரியக்க சிதைவு வீதம், dN by dt அப்படிங்கிறது. இது எதை சார்ந்திருக்கு? அப்போ கதிரியக்க சிதைவு வீதம்னா என்னது?
ஒரு செகண்டில் எவ்வளவு அணுக்கள் சிதைவடையுது அப்படிங்கிறதான் கதிரியக்க சிதைவு வீதம், அல்லது ஓரளவு காலத்தில் எவ்வளவு அணுக்கள் சிதைவடையுது அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ இது எதை சார்ந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க கதிரியக்க சிதைவு விதியில். பாருங்கள், இந்த என்னன்னா அந்த நேரத்தில் அந்த தனிமத்தில் இருக்கக்கூடிய அணுக்கருக்களுடைய மொத்த எண்ணிக்கை. ஓகேயா? இப்போ நான் சொன்னேன் ஆரம்பத்தில் என்னது 1000 இருந்தது, நம்ம பார்க்குறப்ப அது வந்து 900 ஆயிருக்கு அப்படின்னா இந்த எண்ணுங்கிறது என்ன இங்கே அப்படின்னா நீங்கள் பார்க்குறப்ப எவ்வளோ இருந்தது அந்த தனிமத்தில் எண்ணிக்கை வந்து 1000, அந்த 1000 தான் இது இந்த எண். ஓகேயா? இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? டிஎன் பை டிடி ப்ரொபோஷனாலிட்டி என்னன்னா என்ன அர்த்தம்னா, இது பாருங்கள் டைரக்ட்லி ப்ரொபோஷனல் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த சிதைவு வீதம் இருக்குல்ல, சிதைவடையக்கூடிய வேகம் இருக்குல்ல, அது வந்து இந்த எண் அணுக்கருக்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து, எண்ணிக்கைக்கு நேர் விகிதத்தில் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த எண்ணிக்கை குறைய குறைய இந்த சிதைவு வீதம் இருக்குல்ல, இதுவும் என்னாகும், குறைஞ்சிக்கிட்டே வரும் அப்படின்னு தெரியுது. அப்போ இப்போ ஆரம்பத்தில் 1000 அணுக்கருக்கள் இருந்தப்ப ஒரு செகண்டுக்கு நமக்கு வந்து எவ்வளோ அணுக்கருக்கள் சிதைவடைஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு செகண்டுக்கு நமக்கு எவ்வளோ அணுக்கருக்கள் சிதைவடைஞ்சது அப்படின்னா 100ன்னு வச்சுக்கோமே, 100 அணுக்கருக்கள் சிதைவடையுது. இப்போ 100 சிதைவடைஞ்சிருச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்கும்? 900 தான் இருக்கும். இப்போ இந்த 900 இருக்குது. இப்போ இதில் ஒரு செகண்டுக்கு எவ்வளோ சிதைவடையும் அப்படின்னா அதே 100 சிதைவடையாது. ஓகே, 80 தான் சிதைவடையும். இப்போ எவ்வளோ? 80 குறைஞ்சிருச்சு. அப்போ மீதி எவ்வளோ இருக்கும்? இதில் 820 இருக்குமா? 820. இப்போ எவ்வளோ? அதே 80 சிதைவடையுமானா குறையாது. ஒரு செகண்டுக்கு எவ்வளோ குறையும்னா இதை விட கம்மியாக தான் குறையும், 60 குறையும், 60 அணுக்கள் சிதைவடையலாம். இது என்ன காரணம் அப்படின்னா அணுக்கருக்களுடைய எண்ணிக்கை குறைய குறைய ஒரு செகண்டில் சிதைவடையக்கூடிய அணுக்கருக்களுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அதாவது சிதைவடையக்கூடிய வேகம் வந்து குறையுது. ஆரம்பத்தில் அணுக்கருக்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறப்ப அணுக்கருக்கள் வேகமாக சிதைவடையுது. அணுக்கருக்களுடைய எண்ணிக்கை தனிமத்தில் இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்டலில் இருக்கக்கூடிய அணுக்கருக்களுடைய எண்ணிக்கை குறைய குறைய என்ன ஆகுதுன்னா சிதைவடையக்கூடிய வேகமும் குறைஞ்சிக்கிட்டே வரும். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஒரு தனிமம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ யுரேனியம் சால்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அணுக்கள் எல்லாமே சிதைவடைகிறதுக்கு எவ்வளோ காலம் ஆகும் அப்படின்னா முடிவிலா காலம் ஆகும்னு சொல்லுவாங்க. முடிவிலா காலம் ஆகும். ஏன்னா போக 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 ஸ்பீடு குறைஞ்சிக்கிட்டே போகுது. அப்போ டைம் வந்து அதிகமாகிட்டே போகும். அதனால் முழுவதும் சிதைவடைகிறதுக்கு எவ்வளோ காலம் ஆகும்னு கேட்டால் முடிவிலா காலம் ஆகும் அப்படின்னு சொல்லணும். ஒரு கதிரியக்க தனிமம் முழுவதும் சிதைவடைகிறதுக்கு எவ்வளோ காலம் ஆகும் அப்படின்னா முடிவிலா காலம் ஆகும் அப்படின்னு சொல்லி தரும். ஸோ இதுதான் விதி. இந்த விதியை வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும் கரெக்டாக. ஓகே, கதிரியக்க சிதைவு விதி அப்படின்னா என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட கன நேரத்தில் ஓரலகு நேரத்தில் சிதைவிடக்கூடிய அணுக்கருக்களுடைய எண்ணிக்கையானது அந்த கன நேரத்தில் இருக்கக்கூடிய அணுக்கருக்களுடைய எண்ணிக்கைக்கு நேர் விகிதத்தில் இருக்கும் அப்படிங்கிறது தான் விதி. ஓகே, இப்போ இதிலிருந்து நமக்கு வேண்டிய ஈக்குவேஷனை எப்படி டெரைவ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த ஈக்குவேஷனில் நான் என்ன பண்ணுறேன், இப்போ இதெல்லாம் எடுத்துட்றேன். இதில் என்ன பண்ணுறேன், இந்த ப்ரொபோர்ஷனாலிட்டி சிம்பிளை எடுத்துகிட்டு ஒரு கான்ஸ்டன்ட் சேர்க்குறேன், மாறிலி சேர்க்குறேன். dn by dt. இந்த ப்ரொபோர்ஷனல் சிம்பிளை எடுத்துகிட்டு ஈக்குவல் போடுறேன். ஈக்குவல் போடுறப்ப நம்ம என்ன ஒரு மாறிலி சேர்ப்போம், லாம்தா இன்ட்டு என். இப்போ இந்த லாம்தாவுக்கு பேர் என்ன அப்படின்னா சிதைவு மாறிலின்னு பேர், கதிரியக்க சிதைவு மாறிலி அப்படின்னு பேர். இதனுடைய மதிப்பு வந்து மாறாது. எதுக்கு மாறாதுன்னா குறிப்பிட்ட தனிமத்துக்கு மாறாது. இப்போ யுரேனியம்னா ஒரு மதிப்பு இருக்குது லாம்தாவுக்கு. அது எவ்வளோ பெரிய யுரேனியம் எடுத்தாலும் அதான் மதிப்பு. 1 கிலோ யுரேனியம் எடுத்தாலும் சரி, 10 கிலோ யுரேனியம் எடுத்தாலும் சரி, லாம்தா மதிப்பு வந்து என்னது, யுரேனியத்துக்கு ஒரு குறிப்பிட்ட மதிப்பு தான். அதனால தான் அதுக்கு பேர் மாறிலி. அதே ரேடியத்துக்கு வேறு மதிப்பாக இருக்கும். வெவ்வேறு கதிரியக்க தனிமத்துக்கு இந்த லாம்தா மதிப்பு வெவ்வேறாக இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட தனிமம் எடுத்துக்கிட்டால் அதனுடைய அந்த தனிமம் எவ்வளோ எடுத்துட்டாலும் இந்த லாம்தானுடைய மதிப்பு வந்து ஒன்று தான், மாறாது அப்படிங்கிறது தான் கதிரியக்க சிதைவு மாறிலி அப்படிங்கிறது. இப்போ கூடவே நான் என்ன பண்ணுறேன், ஒரு மைனஸ் சைன் போடுறேன். இந்த இடத்துல ஒரு மைனஸ் சைன் போடுறேன். இந்த மைனஸ் சைன் எதை குறிக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக செய்யும். நெகட்டிவ் சைன், மைனஸ் சைன் எதிர்க்குறி வந்து எதை குறிக்குது அப்படின்னா, நேரமாக ஆக இந்த அணுக்கருக்களுடைய எண்ணிக்கை வந்து குறையும். அதாவது சிதைவடையாமல் இருக்கக்கூடிய ஒரு யுரேனியம் கட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் சிதைவடையாமல் இருக்கக்கூடிய அணுக்கருக்களுடைய எண்ணிக்கை என்ன ஆகும், அணுக்கருக்கள் சிதைவடைய சிதைவடைய சிதைவடையாமல் இருக்கக்கூடிய அணுக்கருக்களுடைய எண்ணிக்கை வந்து என்ன ஆகும், குறைஞ்சிக்கிட்டே தானே போகும். அதை குறிக்கிறது. நேரம் ஆக ஆக இந்த எண்ணுடைய மதிப்பு குறையுதுங்கிறத காமிக்கிறது தான் அந்த நெகட்டிவ் சைன். ஸோ அப்போ இது என்ன நெகட்டிவ் சைன் எதை குறிக்குதுங்கிறத சொல்லணும். என்னது, நேரம் ஆக ஆக, நேரம் அதிகரிக்க என்ன அது குறையுது, எண் வந்து குறையும், குறைகிறது. அதை சொல்கிறது தான் என்னது, இந்த நெகட்டிவ் சைன். ஸோ இது வந்து முக்கியம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ஈக்குவேஷனில் என் உள்ள டேர்ம்லாம் ஒரு சைடு கொண்டு வரேன். என்னுடைய வசதிக்காக இதை கொஞ்சம் மாற்றி எழுதுறேன். இங்கே டிஎன் இருக்குது, இங்கே என் இருக்குது. இந்த என் இந்த பக்கம் கொண்டு வரேன், மற்றதெல்லாம் ஒரு சைடு கொண்டு போகிறேன். அப்படி பார்த்தோம்னா இந்த டிஎன் அப்படியே வச்சுக்குவோம். டிஎன் அப்படியே இருக்குது பை இந்த என் இங்கே மல்டிப்ளிகேஷனில் இருக்குது, இந்த பக்கம் வரப்போ டிவிஷனில் வரும். dn by n equal to இந்த மைனஸ் லாம்தா அந்த பக்கம் அப்படியே இருக்குது, இன்ட்டு இந்த டிடி இங்கே டிவிஷனில் இருக்குது, அந்த பக்கம் போணுச்சுன்னா மல்டிப்ளிகேஷனில் வரும். சரியா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ஈக்குவேஷனை இன்டகிரேட் பண்ணுறேன். ரெண்டு பக்கமும் தொகையிடல் பண்ணுறேன். ஓகே, இன்டகிரேஷன் நம்மளுக்கு தெரியும். ஸோ ரெண்டு பக்கமும் இன்டகிரேஷன் எடுக்கிறேன். அப்போ இருபுறமும் தொகையிட, இருபுறமும் என்ன பண்ணுறோம், தொகையிடல், இன்டகிரேஷன் எடுக்கிறோம் ரெண்டு பக்கமும். அப்போ ரெண்டு பக்கமும் இன்டகிரேஷன் போடுவோம். Integral dn by n equal to minus lambda, சரி இங்கேயும் இன்டெக்ரல் மைனஸ் லாம்தா dt போட்டாச்சு. இப்போ இன்டகிரேஷன் போடுறப்போ நம்ம லிமிட்டு போடுவோம். என்ன லிமிட்டு அப்படின்னா இங்கே பாருங்கள், நம்பர் அணுக்கருக்களுடைய எண்ணிக்கை தான் மாறுது. அப்போ ஆரம்பத்தில் அணுக்கருக்களுடைய எண்ணிக்கை என்ன, அது வந்து லோயர் லிமிட்டாக போடுவோம். அதாவது நம்ம கிளாக் ஸ்டார்ட் பண்ணுறோம், அப்போ வந்து அந்த தனிமத்தில் எவ்வளோ அணுக்கருக்கள் இருக்குது அப்படிங்கிறது வந்து என் not.
நம்ம ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் எவ்வளோ இருக்குது அந்த அணுக்கருக்களுடைய எண்ணிக்கை, சிதைவடையாமல் அணுக்களுடைய எண்ணிக்கை அதில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது என்னன்னு வச்சுக்கலாம். அப்போ எந்நாட்டிலேருந்து என்ன மாறுது. அதே மாதிரி டைமு எதுலேருந்து எது மாறுது? நம்ம கிளாக் ஆன் பண்ணுறப்ப டைம் என்னது? 0. சரியா? எவ்வளோ காலம்? 10 செகண்ட் சொல்கிறேன்ல, அதை வந்து நம்ம டீன்னு சொல்லிக்கலாம். 0 to t. இப்படி நம்ம லிமிட் வந்து போடணும். ஓகே, அப்போ இந்த இடத்துல எந்நாட்டுங்கிறது என்னென்னா ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய அணுக்கருக்களுடைய எண்ணிக்கை, சிதைவடையாத அணுக்களின் எண்ணிக்கை, ஆரம்பத்தில் உள்ள சிதைவடையா அணுக்களினுடைய எண்ணிக்கை, அணுக்கள் அல்லது அணுக்கருக்கள்னு சொன்னாலும் சரி, அணுக்களினுடைய எண்ணிக்கை. ஆரம்பம்னா என்னது? டைம் வந்து 0, அதாவது t equal to 0, இதை சொல்லணும். அடுத்து அதே மாதிரி என்னன்னா என்னது? இந்த இடத்துல என்னன்னா என்னது? டி நேரத்திற்கு பிறகு, இந்த டி நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ அணுக்கள் சிதைவடையாமல் இருக்குது அதை குறிக்கிறது. அப்போ என்னங்கிறது என்னென்னா டி நேரத்திற்கு பிறகு, டி நேரத்து அந்த 10 செகண்ட் சொன்ன இல்லையா உதாரணத்துக்கு, அது டி நேரத்திற்கு பிறகு சிதைவடையாத அணுக்கருக்களுடைய எண்ணிக்கை, சிதைவடையா அணுக்களின் எண்ணிக்கை. வெறும் ஷார்ட்டாக எழுதிக்கிறேன், அணுக்களின் எண்ணிக்கை. ஓகே, இது தெரியணும் முதல்ல என்னென்னு தெரியணும் ஈக்குவேஷன். இப்போ நம்ம இன்டகிரேட் பண்ணணும், அவ்வளோதான். எப்படி இன்டகிரேட் பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த இது வந்து dn by n வந்து 1 by n into dn எழுதலாம். இந்த 1 by n அப்படின்னா என்னென்னா, இந்த 1 by n integrate பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? லாக் n கிடைக்கும். என்ன ஏன் அப்படின்னா, இப்போ லாக் சாரி 1 by x இருக்குது, இன்டெகிரல் 1 by xன்னு இருக்குன்னா 1 by x integrate பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Log x to the base ன்னு கிடைக்கும். அதே மாதிரி இங்கே வந்து என்னென்னா 1 by n இருக்கு இல்லையா, 1 by n into dn, 1 by x into dx integrate பண்ணுறப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குது? Log x to the base ன்னு கிடைக்குது. அதே மாதிரி இங்கே 1 by n dn integrate பண்ணால் என்ன கிடைக்கும்னா log n கிடைக்கும். ஸோ அப்போ இங்கே log n to the base e limit இருக்குது. என்ன limit? Lower limit n naught, upper limit n போட்டாச்சு, ஈக்குவல் டு. அதே மாதிரி இங்கே இந்த மைனஸ் லாம்தா அப்படிங்கிறது கான்ஸ்டன்ட், அதை வெளில எடுத்துடலாம். மைனஸ் லாம்தா அப்படிங்கிறது மாறிலி, அதை வெளில எடுத்தாச்சு. மீதி டிடியை தான் நம்ம இன்டகிரேட் பண்ணோம். டிடி இன்டகிரேட் பண்ணால் என்ன கிடைக்கும்? டி. ஏன்னா இப்போ டிஎக்ஸ்ன்னு இருக்குது, இன்டெகிரல் டிஎக்ஸ், டிஎக்ஸ் இன்டகிரேட் பண்ணால் என்ன கிடைக்கும்? எக்ஸ் இல்லையா? அதே மாதிரி டிடி இன்டகிரேட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? டி. லிமிட் இருக்குது 0 to t, அந்த லிமிட்டை அங்கே போட்டுக்கிறேன். என்னது லிமிட்டு பாருங்கள், 0 to t. Okay, அப்படி போடலாம். ஓகே, இது வந்து இன்டகிரேஷன். இதை வந்து இது வரலையும் நோட் பண்ணிங்க, சேவ் பண்ணிங்க. அடுத்த ஸ்டெப் நம்ம போகலாம்.
இப்போ என்ன பண்ணோம், இங்கே பாருங்கள், இந்த லிமிட்டை வந்து அப்ளை பண்ணணும். நம்ம அப்பர் லிமிட்டை அந்த இடத்துல என்ன இருக்கிற இடத்துல இது போடணும், என்ன போடணும், மைனஸ் என்ன இருக்கிற இடத்துல லோயர் லிமிட் போடணும். அதை பண்ண போகிறோம். இப்போ லாக் அப்படியே எழுதுறேன். லாக் பாருங்கள், இந்த எண் இருக்கிற இடத்துல இந்த எண்ணெய் போடணும். Upper limit n minus lower limit, இந்த எண் இருக்கிற இடத்துல லோயர் லிமிட்டை போடணும். அப்போ சரி, log n to the base e இருக்குது, மைனஸ் இதுலேயே லாக் என் இருக்கிற இடத்துல என்ன பண்ணணும், n naught, lower limit n naught to the base e போட்டாச்சு. Okay right. இப்போ ஈக்குவல் டு என்னது, இதே மாதிரி அந்த பக்கம் லாம்தா மைனஸ் லாம்தா அப்படியே இருக்கட்டும், மைனஸ் லாம்தா இந்த டி இருக்கிற இடத்துல என்னது அப்பர் லிமிட்டை போடணும். அப்போ டி மைனஸ் டி இருக்கிற இடத்துல லோயர் லிமிட் 0 போட்டாச்சு. ஓகே, இப்போ என்ன நாங்கள் பாருங்கள், இது வந்து எப்படி இருக்குன்னா லாக் ஏ மைனஸ் லாக் பின்னு இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ log a to the base e minus log b to the base ஈனா எழுதுறேன். We know that, நமக்கு தெரியும். ஈக்குவல் டு என்ன எழுதலாம்னா log a by b to the base இன்னு எழுதலாம், டு the base இ. இது வந்து பேசிக் ஃபார்முலா லாகிறதுல. ஓகே, ஸோ அதன் அடிப்படையில் இது எழுதலாம். இது எழுதலாம் எப்படி எழுதலாம், இந்த ஈக்குவேஷனை தேர் ஃபோர் லாக் என்ன எழுதலாம், n by n naught, a by b மாதிரி n by n naught to the base e எழுதலாமா? ஈக்குவல் டு இது இங்கே பாருங்கள், டி மைனஸ் 0 என்னது டி தான். அப்போ இது போயிடுது. அப்போ மீதி இது ரெண்டு மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் லாம்தா டின்னு வரும், மைனஸ் லாம்தா டி. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ரெண்டு பக்கமும் எக்ஸ்போனன்ட் எடுக்கிறேன். டேக்கிங் எக்ஸ்போனன்ட், அடுக்குக்குறி எடுக்கிறேன். இருபுறமும் அடுக்குக்குறி எடுக்கிறேன். அதாவது டேக்கிங் எக்ஸ்போனன்ட், எக்ஸ்போனன்ட் எடுக்கிறேன். எக்ஸ்போனன்ட் அப்படின்னா இ பவரில் எழுதுறது. இந்த ரெண்டு பக்கமும் இ பவரில் எழுத போகிறேன். இ பவர்னா என்ன, ஈன்னா அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது. எவ்வளோ மதிப்பு அப்படின்னா ஈயோட வேல்யூ வந்து 2.7 சொல்லுவோம். இப்போ இ பவர் எக்ஸ் அப்படின்னு இருக்குது. இப்போ இ பவர் எக்ஸ் இருக்கிற இடத்துல 1 போட்டால் அர்த்தம் இ பவர் 1 அதனுடைய மதிப்பு வந்து 2.7. அதே மாதிரி இ பவர் 2னா இந்த இடத்துல 2.7 போட்டு அதுக்கு பவர் 2 போட்டால் என்ன வரும், அது மாதிரி மதிப்பு போயிட்டு இருக்கும். அப்போ ஈக்கு ஒரு மதிப்பு இருக்குது 2.7, ஞாபகம் வச்சுங்க. ரைட். இப்போ இதை எரேஸ் பண்ணிக்கிறேன். இப்போது அப்போ என்ன ஆகும்னா, அங்கே பாருங்கள், ஏற்கனவே லாக் இருக்குது, லாக் ஏதோ ஒரு வேல்யூ இருக்குது டு the base இ. இதுக்கு எக்ஸ்போனன்ட் எடுக்கிறப்ப என்ன ஆகும்னா அந்த லாக் இந்த இ போயிடும். ஓகே, மீதி இது மட்டும் வரும். அப்போ என்ன வரும், என் பை என் நாட்டுன்னு வரும்.
இங்கே. அதே மாதிரி இங்கே என்ன வரும்னா, இங்கே இருக்கிறது இங்கே எக்ஸ்போனண்ட் தான் எடுக்கும். இங்கே என்ன இருக்கோ அதை வந்து என்னது இ பவரில் எழுதும். இங்கே எக்ஸுன்னு இருந்தால் இ பவர் எக்ஸ்ன்னு எழுதுவோம். இங்கே டூன்னு இருந்ததுன்னா இ பவர் டூன்னு எழுதுவோம். அது மாதிரி இங்கே என்ன இருக்குது? மைனஸ் லாம்தா டின்னு இருக்குது. அப்போ e power minus lambda t எழுதியாச்சு. ஓகே, ஒன்றும் பண்ணல, ரெண்டு பக்கமும் எக்ஸ்போனண்ட் எடுத்திருக்கேன், அடுக்குக்குறியில் எழுதுகிறேன். அப்போ இந்த பக்கம் என்னது லாக் இ போயிடுது, இது அப்படியே வருது. மீதி இங்கே வந்து என்னது இ பவரில் வந்துடுது. இப்போ என்ன பண்ணுறாங்க பாரு, n by n naught, n naught இங்கே இருக்குல்ல, இது அந்த பக்கம் கொண்டு போகிறேன். இது வந்து டிவிஷனில் இருக்குது, அந்த பக்கம் போனால் மல்டிப்ளிகேஷனில் போகும். அப்போ என் ஈக்குவல் டு இந்த என் நாட் அந்த பக்கம் போகிறப்ப மல்டிப்ளிகேஷன். அப்போ n equal n naught into e power minus lambda t. இதுதான் நமக்கு வந்து தேவையான ஈக்குவேஷன், கதிரியக்க சிதைவு விதி தேவையான ஈக்குவேஷன் இதுதான். N equal to n naught into e power minus lambda t. இப்போ என்னென்னா என்ன சொன்னோம் நம்ம, டி நேரத்திற்கு பிறகு, இந்த டி செகண்ட்ஸுக்கு பிறகு எவ்வளோ அணுக்கள் சிதைவடையாமல் இருக்குது அப்படிங்கிறது. என் நாட்னானது ஆரம்பத்தில் இருந்த சிதைவடையாத அணுக்களுடைய எண்ணிக்கை. அப்போ நமக்கு டி நேரத்திற்கு பிறகு சிதைவடையாத அணுக்களுடைய எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா எப்படி இருக்குது? இந்த டைமுக்கு இங்கே பாருங்க, இங்கே ப்ளஸ் இருந்ததுன்னா இ பவர் ப்ளஸ் லாம்தா டின்னு இருந்ததுன்னா இந்த மதிப்பு அதிகமாக அதிகமாக இதுவும் அதிகமாகுதுன்னு அர்த்தம். ஆனால் இங்கே மைனஸ் வந்துருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த டைம் அதிகமாக அதிகமாக என்ன ஆகுது? இது வந்து குறையுது. இதுவும் இதுவும் இந்த எண்ணும் இந்த e power minus lambda t இந்த இதுவும் என்னது எதிர்விகித பொருத்த முடியுதுன்னு அர்த்தம். அதாவது நேரம் ஆக ஆக டி மதிப்பு குறையுது. எவ்வளோ குறையும் அப்படின்னா அந்த எக்ஸ்போனண்ட்டோட மடங்குல, சரியா, இந்த மடங்குல குறையும். அப்போ இதுக்கு நம்ம வந்து கிராஃப் வரைஞ்சோம் அப்படின்னம்னா எப்படி வரைவோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கிராஃப் வரையலாம். இங்கே பாருங்கள், இது மாதிரி கிராஃப் வரையலாம். அப்படின்னா அதாவது டைமை வந்து எக்ஸ்ஹெச்சில் எடுத்துக்கிறோம், டைம் எக்ஸ்ஹெச்சில் எடுத்துக்கிறோம், என் சிதைவடையாத அணுக்களுடைய எண்ணிக்கையை ஒய்ஹெச்சில் எடுத்துக்கிறோம். அப்படி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து கிராஃப் வந்து இப்படி வரும். எப்படி வரும்னா இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வரும், இப்படி போகும், இப்படியே போகும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இங்க பாருங்கள், டைம் ஜீரோவாக இருக்கிறப்ப நமக்கு வந்து என்னது, டைம் ஜீரோவாக இருக்கிறப்ப என் நாட் இல்லையா, மதிப்பு வந்து என் நாட், இந்த இடத்துல என் நாட். அதாவது டைம் ஜீரோவாக இருக்கிறப்ப எவ்வளோ அணுக்கள் சிதைவடையாமல் இருக்குங்கிறது தான் நான் என் நாட்டுன்னு சொன்னேன், அது இங்கே இருக்குது. அடுத்த ஒரு டைம் எடுத்துக்கிறேன். அந்த டைம் வந்து என்னென்னா டி ஆஃப், இது வந்து அரை ஆயுட்காலம்னு சொல்லுவோம். இது என்னங்கிறது அடுத்த கிளாஸில் நம்ம பார்க்கலாம். ஸோ இவ்வளோ டைம் ஆனிச்சுன்னா என்ன ஆகும்னா, இது ஏன் அரை ஆயுட்காலம்னு சொல்கிறோம்னா ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய தனிமத்தினுடைய அணுக்களுடைய எண்ணிக்கையில் அப்படியே பாதியாக குறைஞ்சிரும். அதுக்கான காலம் தான் அரை ஆயுட்காலம்னு சொல்கிறோம். அரைனா பாதி. ஸோ இந்த என் நாட்டில் பாதி ஆயிடும், என் not by 2 ஆயிடும். ஓகே, அடுத்து இன்னும் ஒரு அரை ஆயுட்காலம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதே மாதிரி, அப்போ இது ஒரு டி ஆஃப், இன்னொரு டி ஆஃப்னா 2 டி ஆஃப் ஆயிடும். அப்போ வந்து என்ன ஆயிரும், ஏற்கனவே இருக்கிறதுல இன்னும் பாதி ஆயிரும். என் not by 2வில் இன்னும் பாதி பை 2 பண்ணால் என்ன ஆகும், என் not by 4 ஆயிரும். இப்படியே போயிட்டே இருக்கும், இப்படியே குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஆக ஆக இந்த எண்ணுடைய மதிப்பு வந்து என்ன ஆகுது, குறைஞ்சிக்கிட்டே போகுது. இது பார்த்தீங்கன்னா தொடாது, இந்த இடத்துல தொடாது, இவ்வளோ சீக்கிரமாக தொடாது. இந்த கிராஃப் வந்து இந்த இடத்துல வந்து டச் பண்ணக்கூடாது.
ஏன் அப்படின்னா இது வந்து எங்கே முடியும் அப்படின்னா இந்த லைன் வந்து இங்கே தொட்டுருச்சுன்னா என்ன அர்த்தம்? இந்த என்னுடைய மதிப்பு 0 ஆயிடுச்சுன்னு அர்த்தம் இல்லையா? அது இங்கெல்லாம் 0 ஆகாது. நம்ம என்ன சொன்னோம் ஆரம்பத்துலேயே, என்ன 0 ஆயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? எல்லா அணுக்களும் சிதைவடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். எல்லா அணுக்களும் சிதைவடைறதுக்கு எவ்வளோ காலம் ஆகும் அப்படின்னா முடிவிலா காலம் ஆகும். அப்போ அந்த டி வந்து எங்கே இந்த எக்ஸ்ஹெச் வந்து முடிவிலா தூரத்தில் தான் போய் முடியும். அந்த இடத்துல தான் இந்த இது வந்து 0 போய் தொடும். அது வரலையும் இது க்ளோஸாக போயிட்டே இருக்கும், ஆனால் தொடாது, போயிட்டே இருக்கும். அதனால தான் ஒரு கதிரியக்க திரவம் முழுவதும் சிதைவடைகிறதுக்கு ஆகக்கூடிய காலம் வந்து நம்ம முடிவிலா காலம் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் கதிரியக்க சிதைவு விதி. ஸோ இது வரலையும் நம்ம வந்து எழுதணும். ரொம்ப முக்கியமான ஒரு 5 மார்க். இதை வந்து ஒரு தடவை படித்து எழுதி பார்த்துக்கிட்டோம்னா போதும், ஈஸியாக எழுதிடலாம். ஓகே, மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.